திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருவெம்பாவை பதிமூன்றாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தார் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்குமடுவிற் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கஞ் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கய பூம்புனல் பாய்ந்தாடு ஏலோர் எம்பாவாய் என்பது பாடலாகும். இப்பாடலின் விளக்கமானது, கருமையான குவளை மலர்கள் இந்த குளத்தின் மலர்ந்து கிடக்கின்றன. அதன் அருகில் சிவந்த நிற தாமரை மலர்கள் விரவி கிடக்கின்றன. இவை உமையம்மையும் சிவபெருமானும் கலந்து நிற்பது போல காணப்படுகின்றது. அம்மை கரிய நிறமுடையவள், ஈசன் சிவந்த நிறம் கொண்ட செம்மேனியன். இரண்டையும் கொண்டது இந்த தடாகம் என்றே நமக்கு தோன்றுகிறது. மேலும் நீர்க்காக்கைகள் இங்கு மிதக்கின்றன. உடலும் மனமும் கொண்ட அசுத்தங்களை களைந்து கொள்ள மக்கள் வருகிறார்கள். அவர்களால் தடாகம் எங்கும் ஐந்தெழுத்து மந்திரம் எழும்புகிறது. இதனால் இந்த குளம் ஈசனையும் அம்பிகையும் போல தோற்றமளிக்கிறது. மலர்கள் நிறைந்த இந்த தெய்வீக தடாகத்தில் சங்கு வளையல்கள் சலசலக்க, கால் சிலம்புகள் கலகலவென குரலெழுப்ப, ஆனந்தத்தில் மார்புகள் விம்ம, தடாகத்தின் மத்தியில் சென்று மகிழ்வோடு நீராடுவோம் வா என் அழகிய தோழியே என்பது இப்பாடலின் விளக்கமாகும். இப்பாடலின் உட்குறிப்பாக, கரிய நிறம் கொண்டவள் அம்பிகை. இதனால்தான் அவளை ஷியாமலா என்கிறோம். ஷியாமலம் என்றால் கருநீலம் என்று பொருள். சிவந்த நிறமுடையவர் சிவபெருமான். மாணிக்கவாசகர் தன் தெய்வீக பார்வையால் கரிய குவளை மலர்களை அம்பிகையாகவும் தாமரையை சிவனாகவும் பார்க்கிறார். சாதாரண குலத்தில் உடல் அழுக்கு நீங்கும், பக்தி குலத்தில் மன அழுக்கு நீங்கும் என்பது அவருடைய கருத்தாக இங்கே விளங்குகிறது. புற அழுக்கை சுத்தம் செய்வது தடாகம் என்றால் அக அழுக்கை நீக்குவது நமசிவாய எனும் ஐந்தெழுத்தே என்கிறது இந்த பாடல். அன்பர்கள் இப்பாடலை இசை வடிவில் கேட்டு இன்புறுக. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பைங்குவளைக் கார் மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குறுகு இனத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்து ஆர்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். பங்கய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். ஆடேலோர் எம்பாவாய்.